உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பல்லவனுடைய அம்மா கோமல் அவங்களோட புருஷன் வந்துட்டு நேராகவே வீட்டுக்கே தேடி வந்து வாசலில் நின்று ஃபோன் பண்ணும்போது இவங்க வந்துட்டு எதுக்கியா இங்கே வந்த, எல்லாரும் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த நேரத்தில் யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்கன்னு நீ சொல்லியிருக்கீல்ல, அதனால தான் நான் வந்தேன், எங்கே பணத்தை எடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் அப்படியெல்லாம் பணத்தை டக்குன்னு எடுக்க முடியாது, பணம் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தான் தெரியல, நான் தேடிட்டு தான் இருக்கேன், நீ ஏன் அதுக்குள்ளே அவசரப்பட்டு இங்கே வந்த, யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த நேரத்தில் தான் யாரும் இல்லைன்னு சொன்னில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையா, இந்த நேரத்தில் எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க, இல்லை வீட்டில் இருக்கிற நேரத்தில் இப்போ வந்திருக்கே மாட்டிக்கிட்டே என்ன ஆகுறது, நீ முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்லும்போது, என்னடி ஒரு பணத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கு கூட உனக்குலாம் துப்பு இல்லையா, அதை எடுக்கிறதுக்கு இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க, பணத்தை எடுத்துகிட்டு நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே, நாங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், வெளியில் ரோடு ரோடாக சுற்றிட்டு இருக்கேனே, உனக்கு தெரியலையா, என்ன புள்ள பாசம் உனக்கு கண்ணை மறைக்குதோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா பெரிய புள்ள பொல்லாத புள்ள பாசம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பணத்தை தான் தேடிட்டு இருந்தேன், அதுங்குள்ளே நீ வந்துட்ட, நீ கிளம்பு, நான் உனக்கு எப்படியாவது பணத்தை எடுத்துகிட்டு நான் சொல்கிறேன், நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, இன்னைக்குள்ளார பணத்தை நீ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரம் பார்த்து நடேசன் அந்த சைடு வந்ததை இவங்களை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு வேகமாக அவர் போயிட்டு, டேய் நில்லுடா பொறுக்கி, எதுக்குடா இங்கே வந்த, நீ எதுக்குடா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடும்போது, யோ யோ சீக்கிரம் கிளம்பி போயிரியா, அந்த ஆள் கையில் சிக்கிறாத, சீக்கிரையா கிளம்பியா கிளம்பியான்னு சொல்லும்போது வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே, கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே போய் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ பின்னாடியே ஓடுன நடேசனால அவர் வந்து பிடிக்க முடியல. திரும்ப அங்கேருந்து இவங்களை கூப்பிடலான்னு சொல்லி நில்லுடி நில்லுடின்னு சொல்லி வராரு. அவங்க அதுக்குள்ளே குடுகுடுன்னு வீட்டு வாசல் வரைக்கும் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ஸ்டாப் பண்ணி, என்னடி இப்போ பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு நாடகம் போட்டு ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ளே நீ வந்திருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்பவும் அந்த நடிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் நீ உள்ளார அவனுங்கக்கிட்டே வச்சுக்கோ, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, உன் நடிப்பு என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்னையா நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருடி, ஏற்கனவே ஊருக்குள்ளே நீ ஓடி போயிட்ட, இல்லை நான் உன்னை கொலை பண்ணிட்டேன் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தானுங்க, அதை நான் உண்மையாக்குறதுக்கும் கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுத்தை பிடிச்சி ரொம்பவும் ஒரு அக்ரெசிவாக நடந்துட்டு இருக்காரு. நீ இங்கே வந்து என் பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுக்கலான்னு பார்க்குறியா, என் நாலு பிள்ளைங்களும் நிம்மதியாக இருக்கானுங்க, அவனுங்கெல்லாம் ரொம்ப நல்ல பசங்க, அவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீ வந்து ஏதோ பண்ணலான்னு தான் வந்திருக்க, நீ முதல்ல போடி, இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக பல்லவன் காலேஜ்லேருந்து வந்துடுறாரு. அவர் அதை பார்த்த உடனே என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னுலாம் தெரியல. ஆனால் நடேசன் வந்து இப்படி தன்னோட அம்மாவை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி வேகமாக ஓடி வந்து அந்த இடத்துல காப்பாற்றி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பாசத்தை அங்கே காட்டுறாரு. காட்டிட்டு திரும்பவும் இங்கே பாரியா, ஏற்கனவே எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, நீ ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணன்னு தான் என்னை குழந்தைன்னு கூட பார்க்காம என்னை விட்டுட்டு அவங்க உயிர் பயத்தினால ஓடி போயிருக்காங்க, திரும்ப இப்போ வந்திருக்கும் போதும் நீ அவங்கள கொலை பண்ணலான்னு பார்க்குறியா, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ண நானே உன்னை கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கோவத்தில் பேசின பல்லவன் அவரோட வாயாலேயே அங்கே நடந்த விஷயங்கள் அவருக்கு தெரிய வந்து, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு சொல்லி நடேசனை கூப்பிடுற அளவுக்கு அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற பற்றின சுவாரஸ்யமான கதைக்களத்தை இந்த ப்ரொடியூஷன் பார்க்கலாம் நம்ம.
ஸோ நடேசன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பல்லவன் சோகமாக உட்காந்துருக்க, இவங்க ஒரு சைடு அமைதியாக உட்காந்துட்டு அழுதுகிட்டு ட்ராமா போட்டுட்டு இருக்க கோமல். அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு நிலாவுக்கு சேரன், சோழன், பாண்டியன் இவங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியலை, இப்போ பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ பல்லவனுக்கு வந்து ஓரளவு அவங்க வந்து ஆறுதல் சொல்லும் போதுமே இவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்க, இல்லைப்பா எனக்கு இங்கே இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, அப்போ குழந்தையில தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பல்லவனை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு தெரியாமல் தான் நான் விட்டுட்டு போயிட்டேன், இப்போ பல்லவன் பெரிய பையன் தானே, நான் பல்லவனையும் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் மனசு தாங்கலை, தம்பியை எப்படி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பேசிக்கிறேன் அப்பா கிட்ட அப்படின்னு சேரன் சமாதானம் பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நைட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா பல்லவன் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு நீலா, சோ சேலன் சேரன், சோழன் எல்லாருமே போயிட்டு அங்கே வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவும் லேட் நைட் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அண்ணி தூங்கலாமா அண்ணி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லும்போது, ஆமாண்டா காலையில் காலேஜ்க்கு வேற நீ போகணும்ல, அப்புறம் எப்போ காலையில் எந்திரிக்க லேட் பண்ணிடுவேன், நீ தூங்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க அண்ணி நீங்களும் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பல்லவா எனக்கு நிறைய வேலை இருக்குது, ப்ராஜெக்ட் அவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை ராகவ் என்ன நம்பி கொடுத்துருக்காரு, ஆஃபீஸில் வேறு யாருக்குமே இல்லை, அது கிடைக்கல, எனக்கு கிடைச்சிருக்குங்கும் போது நான் அதை வந்துட்டு டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணாதான்டா பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் தூங்கிக்கிறேன், நீங்கள் எல்லாம் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூமுக்கு போயிட்டு அவங்க அந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபுல் இன்வால்மெண்ட் எடுத்து அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது மிட் நைட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவும் ஒரு மாதிரி தாகமாக இருக்கனால தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு கதவை திறந்துட்டு வெளியே வரும்போது பார்த்தா நாலு பேர் இந்த சைடு படுத்திருக்காங்க, அந்த சைடு அங்கே வந்துட்டு கோமல் படுத்தில்லை. ஸோ அங்கே காணாமே அப்படிங்கும்போது இவங்களுக்கு ஏதோ டவுட் வருது, ஏதோ சம்திங் நடக்குது. ஆனால் அவரும் வந்துட்டு அங்கிள் சொல்கிறத பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் நியாயம் இருக்குது போல இருக்குது, இவங்களோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா இந்த சைடு கிச்சனுக்கு பின்னாடி அந்த சைடு வந்து பேச்சு குரல் கேட்குது. யார்கிட்ட இந்த நேரத்தில் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அப்போ கண்டிப்பாக அவங்க ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்காங்க, யார் என்னன்னு நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒளிஞ்சிருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தா அங்கே வந்துட்டு அந்த ஆளே வந்திருக்காரு, அவர் கூட நின்று நேர்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிலாவுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. என்னடா இவர் இவர் கூட நின்று பேசிட்டு இருக்காங்க, அப்போ இவர் யாரா இருக்கும், சோழன் நம்ம கிட்ட சொன்ன மாதிரி இவர் தான் அவங்களோட ஹஸ்பண்டாக இருக்குமோ, இந்த உண்மை தெரிஞ்சு தான் வந்துட்டு அங்கிள் போய் அவங்க கிட்ட பேசலையோ, அதனால தான் கோவத்தை காட்டுறாரோ அப்படின்லாம் இவங்களுக்கு பல கோணத்தில் அந்த சந்தேகம் வருது. இருந்தாலும் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவர் திரும்ப திரும்ப பணத்தை பற்றியே தான் பேசிட்டு இருக்காரு. புள்ள பாசம் உனக்கு தடுக்குதா, நீ இங்கேயே இப்போ அப்படியே உன் புள்ள கூட இருந்துடலான்னு பார்க்குறியா அப்படிலாம் சொல்லி பேசும்போது, என்னையா பெரிய பொல்லாத புள்ள, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல புள்ள பாசத்துக்கெல்லாம் ஒன்றும் வரல அப்படின்னா நான் எதுக்கு ரெண்டு வயசுலேயே விட்டுட்டு உன் கூட நான் வந்தேன், அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக புள்ள பாசம்லாம் இல்லை, எனக்கு எப்பவும் நீ தானே முக்கியம் அப்படிங்கிறாங்க. இந்த முக்கியம் முக்கியம்னு வார்த்தையில் மட்டும் சொல்லிட்டு இருக்க, பணத்தை எடுடின்னு சொன்னால் அதை பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, யோ இன்னைக்கு தாயா மொத்த பணத்தை எண்ணி உள்ளே வச்சிருக்காங்க, இத்தனை நாள் எங்கே இருக்குதுன்னு தெரியாம தான் நான் தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு பணத்தை எங்கே வச்சாங்கன்னு நான் பார்த்துட்டேன், அதனால நான் பணத்தை எடுத்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ எனக்கு இப்பயே பணத்தை எடுத்து கொடு, வா நம்ம இப்பயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
உடனே கோமல் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் பணத்தை எடுத்துகிட்டு நானும் காணா போயிட்டேன்னா கண்டிப்பாக நான் தான் சொல்லிட்டு சந்தேகம் வந்துடும், அதனால பணத்தை எடுத்து இப்போ நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ எடுத்துகிட்டு போயிரு, அந்த பழியை நான் வீட்டில் இருக்க யார் மேலேயாவது நான் போட்டுட்டு, இல்லைன்னா அந்த மருமக பொண்ணு இருக்குல்ல அதுவே அப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு அது மேலே பழியை போட்டுட்டு நான் வந்துட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டை விட்டு வெளியே வர மாதிரி வரேன், நல்ல பேரோட வெளியே வரணும், கெட்ட பேரெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம மேலே ரொம்ப சந்தேகம் வந்துரும்யா, இரு இரு நான் போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே வர போகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நிலா கேட்குறதோட மட்டும் இல்லாமல் டக்குன்னு மொபைலில் வந்துட்டு அவங்க பேசிக்கிற எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோ ரெக்கார்டும் எடுத்துடுறாங்க. ஸோ அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே உள்ளே ஓடி போயிடுறாங்க ரூமுக்கு. இவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது கரெக்டாக இவங்க சேரன் கொண்டு போய் வச்ச அந்த ரூம்குள்ளாரே போகிறாங்க. போயிட்டு இவங்க அங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க பெட்டியில் வச்சதை பார்த்ததுனால கரெக்டாக பணத்தை எடுத்துடுறாங்க. ஸோ நிலா வந்து கரெக்டாக அந்த டைம்குள்ளே உள்ளே போகும்போது இப்போ கோமலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே என்னம்மா என்னம்மா இந்த நேரத்தில் அப்படிங்கிறாங்க. நான் வரதெல்லாம் இருக்கட்டும், இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், ஏன் நீங்கள் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா தூக்கமே வரலை, அதான் கொஞ்சம் இடம் மாற்றி இங்கே படுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தேன் அப்படிங்கிறாங்க. அது சரி கையில் என்ன அப்படிங்கிறாங்க. என் கையில எல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கும்போது நீங்கள் காட்டுங்க கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. கரெக்டாக கையில் இருக்க அந்த மொத்த கேஷுமே மூணு லட்சம் ரூபாயுமே கீழே விழுந்துருது. இதை பார்த்தோன்னே நிலாவுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. என்ன வேலை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போது இந்த பணத்துக்காக தான் நீங்கள் இங்கே வந்தீங்களா, உண்மையான அம்மா பாசம்லாம் இல்லை, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, பல்லவன் வந்துட்டு எவ்வளோ ஒரு நல்ல மனசோட அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அவன் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான், இதெல்லாம் கேட்டு அவன் எப்படி ஏமாந்து போயிட மாட்டானா, என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கதை வந்துட்டு கரெக்டாக நடேசன் இதெல்லாம் காதில் வாங்கிடுறாரு. என்ன நடக்குது, நிலா பொண்ணு எதுக்கு இந்த நேரத்தில் பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து உள்ளே வரும்போது பார்த்தா இவங்க நாலு பேர் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரூம் திறந்துருக்கு, இங்கே இருந்து தான் கேட்குதுன்னு பார்க்கும்போது நடேசன் வந்து இதெல்லாம் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இவர் டக்குன்னு நினச்சேம்மா இவ இப்படி தான் பண்ணுவான்னு நினச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு ஓங்கி அரைஞ்சிடுறாரு கோமலை. உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, கத்தி கூப்பாடு போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த உடனே இந்த சவுண்டு கேட்டு இவங்க எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. எழுந்திரிச்சு எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது திரும்பவும் இதே ட்ராமாவை அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாருப்பா, இப்போ திரும்ப என் மேலே திருட்டு பழியை போட்டு என்னை இந்த வீட்டை விட்டு துரத்த பார்க்குறாரு, கூடவே இந்த இந்த பொண்ணும் சேர்ந்துட்டு அவர் கூட சேர்ந்து பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்ன உடனே உடனே இந்த இடத்துல பல்லவன் கொஞ்சம் கூட யோசிக்காம காலையில் நடந்த மாதிரி தான் இப்பயும் நடக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு, யோ அவ்வளோதான் உனக்கு மரியாதை, என்ன காரியம் நீ பண்ண பார்த்துட்ட, எங்கள் அம்மாவை திருட்டு பட்டம் கட்டி நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அதானே உனக்கு முக்கியம், வேணா உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நானும் எங்கள் அம்மாவை வேணா வெளியே போயிடுறோம் அப்படிலாம் சொல்லி பேசும்போது சேரனுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல. டேய் பல்லவா என்னடா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, உன்னை எப்படிடா நாங்கள் வீட்டை விட்டு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லும்போது, பாருங்கண்ணே இந்த ஆளுக்கு எங்கள் அம்மா வந்தது கொஞ்சம் கூட பிடிக்கலண்ணே, எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு, போயும் போய் திருட்டு பழி கட்ட பார்க்குறாருண்ணே அப்படின்னு சொல்லும்போது நடேசன் இந்த இடத்துல அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. உடனே இவங்க திரும்ப அந்த ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அழுதுகிட்டு இங்கே பாருப்பா பல்லவா என்னை எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு, திருட்டு பழி கட்டி என்னை அனுப்ப பார்க்குறாங்க, கூடவே இந்த பொண்ணு சேர்ந்துட்டு பண்ணுதுப்பா அப்படின்னு சொல்லும்போது சோழனுக்கு இந்த இடத்துல டவுட் வருது. நிலா அப்படி பண்ணுற ஆள் இல்லையே, இவங்க சொல்கிறாங்கன்னா அப்போ இவங்க மேலே தான் ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க யாரை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நிலா அந்த மாதிரி பண்ணாங்களா, இதை நாங்கள் நம்புவோம்னு நினச்சி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நிலாவும் இந்த இடத்துல சைலண்டாக தான் நிற்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு ட்ராமா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அழுது கூப்பாடு போட்டு இப்படிலாம் என்ன பண்ணிட்டாங்களே, நான் பாட்டுக்கு தானே இருந்தேன், நீங்கள் தானே என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, கூட்டிகிட்டு வந்து எனக்கு வந்து இப்படி திருட்டு பள்ளி கட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அழுது நாடகம் போடும்போது திரும்ப நடேசன் பேச ஆரம்பிச்சார். ஏய் சும்மா நிறுத்தடி உன் நாடகத்தை, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் மருமக மேலே இவ்வளோ பெரிய பழியை சுமத்துவ, இந்த பணத்தை எல்லாத்தையுமே சேர்த்து எல்லாத்தையும் ஒரு நல்ல நிலைமைக்கு பாண்டியன் வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணலான்னு சொல்லி சொன்னதே அந்த பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை பார்த்து நீ ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கியா, அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்கே ஒரு மரியாதை இருக்குது, எப்படி பட்ட வார்த்தையை நீ அந்த பொண்ணு மேலே சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சோழன் எல்லாருமே சேர்ந்து நிலா சைடு பேசிட்டு இருக்காங்க. பல்லவனுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டைம் புரியவே இல்லை, அம்மா மேலே தப்பு இல்லைங்கிற மாதிரி அவர் ரொம்பவும் நம்ப ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ டக்குன்னு நிலா என்ன சொல்கிறாங்க, பல்லவா இங்கே பாருடா, நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பேன் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ இல்லை நீ நீங்கள் எப்படி நீ இதெல்லாம் பண்ணுவீங்க, நீங்கள் இப்படி பண்ண மாட்டீங்களா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி, நான் அப்படி பண்ண மாட்டேன், இவர் மேலே தான் உனக்கு சந்தேகம் இருக்குது, இந்த டைமில் இவர் வந்திருக்காரு, இவங்க இந்த ரூமில் என்னடா பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி நீ யோசிச்சியா அப்படிங்கும்போது என்ன நீ சொல்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மொபைல் எடுத்து அவங்க காட்டுறாங்க. மொபைலில் அவங்க பேசிகிட்டு இருந்த வீடியோ எல்லாத்தையுமே இவங்க கேட்ட உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. உடனே பல்லவன் பார்த்துட்டு ஆமாம் இவங்க யார் கூட பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க யார் அப்படின்னு சொன்ன உடனே நடேசன் உடனே ஆ அவன் தாண்டா உங்கள் அம்மாவோட புருஷன் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா என்னம்மா இது, உங்களுக்கு புருஷன்லாம் இருக்காங்களா, நீங்கள் அவங்க கூட தான் இருந்தீங்களா, தனியாக தானே இருந்தேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்கோடயே பல்லவன் கேட்குறாரு. ஸோ கோமலுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே சொல்ல முடியல. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. ஏய் நிறுத்தடி உன் நாடகத்தை, எல்லா கையும் களவுமா மாட்டிக்கிட்டியே, இன்னும் என்னென்னலாம் சொல்லி என் பிள்ளைய நீ ஏமாற்ற போற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ஒரு சைடு பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ சேரன் இருந்துட்டு என்னப்பா நிலா நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படிங்கும்போது இப்போ நிலா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன், வந்த நாள்லேருந்து எனக்கு இவங்க மேலே சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, யார்கிட்டயும் அவங்க தெரியாமல் தெரியாமல் ஃபோன் பேசிகிட்டே இருந்தாங்க, கேட்டால் அது இதுன்னு சொல்லி மழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்னே இவங்கள ஆளை காணோம், சரி வெளியே எங்கேயாவது பாத்ரூம் ஏதாவது போயிருப்பாங்கன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா பின்னாடி பேசிகிட்டு இருக்காங்கண்ணே இவங்க. அவரை வர சொல்லி அவர் பணம் கேட்குறாரு. உடனே இவங்க நம்ம வச்சிருக்க இந்த பணத்தை வந்து எடுத்து நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், கொடுத்துட்டு அந்த பழியை நான் அந்த பொண்ணு மேலே போட்டுறேன்னு வேற இவங்க சொல்கிறாங்கண்ணே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே கோவம் வருது. ஆமாப்பா அந்த வீடியோல நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி ஆளுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோழனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ரொம்பவும் எகிரிட்டு போறாரு, திட்டுறதுக்கு அடி அடிக்கிற மாதிரி போறாரு. டக்குன்னு நிலா இங்கே பாருங்க சோழன், ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களெல்லாம் அடிக்கிற முதனால ஒன்றும் ஆக போறதில்ல, நம்ம தெரியாமல் வீட்டில் கூட்டு வந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது பல்லவன் வந்து ரொம்ப சோகமாக நின்றுட்டு இருக்கும்போது அது பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குது. நிலா போயிட்டு பல்லவன் கிட்ட போய் பேசுகிறாங்க, என்னை மன்னிச்சிருடா பல்லவா அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா அம்மா ஒருத்தவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாமல் கூட நீ பாட்டுக்கு இருந்த, நான் பார்த்துட்டு அவசரப்பட்டு நானே கூப்பிட்டு வந்து விட்டுட்டு உனக்கு அம்மா பாசத்தை காட்டிட்டு அதுவும் இப்படி ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு சங்கடமாக இருக்குடா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாரிடா பல்லவா அப்படிங்கிறாங்க. அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு, இங்கே பாருங்க, உங்களை இத்தனை வருஷமாக நீங்கள் என் கூட இல்லையேன்னு நினச்சி அம்மாக்காக ஏங்கி ஏங்கி அழுததெல்லாம் ரொம்ப நாள் நான் அழுதுருக்கேன். ஏன் இதே நான் எங்கள் அம்மா இந்த அண்ணனுக்கு கூட நான் பிறக்கல, நான் வேறு அம்மாவுக்கு பிறந்தேன்னு தெரிஞ்சப்போ நான் எங்கேயோ போகலான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். என் அண்ணனுங்க தேடி கண்டுபிடிச்சி என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிற என் அண்ணனுங்களை விட்டுட்டு இப்படி ஒரு அம்மாவை வந்துட்டு எனக்கு எதுக்குடா இப்போ பார்த்தோன்னு இருக்கு, இத்தனை நாள் இல்லாமல் இருந்த அம்மா இப்போ வராமே இருந்திருக்கலாமே, இந்த நாலஞ்சு நாள் வந்துட்டு இப்போது இந்த பணத்துக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு அந்த பாசம் இருந்திருந்தா என்னை அப்பவே விட்டுட்டு போயிருக்க மாட்டீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு இப்போ தான் எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் ஒரு சைடு பேசுகிறாரு. ஸோ அவங்க என்ன தான் ட்ராமா பண்ணி சமாதானப்படுத்தணும், என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு சைடு பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே அப்பட்டமாக அவங்க நிரூபிச்சிட்டதுனால இந்த இடத்துல வேறு வழியே இல்லாமல் உடனே வந்துட்டு சேரன் என்ன சொல்லிடுறாரு, ஏ விடுப்பா, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, விட்டுறலாம்ப்பா, இங்கே இருங்க, நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க, இங்கே இருக்க வேண்டாம் நீங்கள் இனிமேல் அப்படின்னு சொன்ன உடனே உடனே பாண்டியன் இருந்துட்டு, நீ என்னென்ன அப்படியே வெளியே போக சொல்கிற, எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்காங்க, இந்த காசை நம்ம சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒவ்வொருத்தரும் எனக்காக பண்ணியிருக்கீங்க, இவங்க அந்த காசை தூக்கிட்டு போகணுன்னு பார்த்துருக்காங்க, அதெல்லாம் முடியாது, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பல்லவனும் இருந்துட்டு ஒரு மாதிரி கோவம் வந்தாலும் அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ பாண்டியனுக்கு இப்படி சொல்கிறதுனால சேரன் போயிட்டு, டே டே பல்லவா, அவன் பாடுறா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நீயாவது சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது பல்லவனும் அமைதியாக நிற்கிறாரு. சரின்னு போயிட்டு பாண்டியன் கிட்டே சொல்கிறாரு, வேண்டாண்டா, அவங்க வந்துட்டு ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, இனிமேல் இந்த வீட்டு சைடு வராமல் பார்த்துக்கலாம்டா, திரும்ப எதுக்குடா போலீஸ் கோர்ட்டு கேஸுன்னு நம்ம அலைஞ்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, அவங்கள அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நடேசன் சொல்கிறாரு, ஏண்டா என்ன என்னென்ன சொன்னீங்க, நான் என்னமோ அவளை கொலை பண்ண போகிறேன், அதனால அவள் போனான்னு அவள் போட்ட ட்ராமா எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு என்கிட்ட பேசுனீங்கல்ல, அவளோட உண்மையான முகம் என்னன்னு எனக்கு மட்டும்தான்டா நான் தெரியும், நான் சொன்ன எவன் கேட்குறீங்க, இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ண பார்த்துட்டேன்னு, என் மருமக இல்லைன்னா இப்போ கூட நீங்கள் என்னை நம்பியிருக்க மாட்டீங்கல்ல, இவளை நான் கொலை பண்ண வந்தேன்னு நினச்சிட்டு இந்தோ இப்போ முளைச்ச பொடி பையன் இவன் என்கிட்ட எகிரிக்கிட்டு வரான், ஏண்டா அவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு, என்னவே நீ அடிக்க வர அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பல்லவன் அமைதியாகவே நிற்கிறாரு. இவ இந்த மாதிரி தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், அதனால தான் கூட்டிகிட்டு வந்த அன்னைக்கே நான் சொன்னேன், இவன் இந்த மாதிரியான ஆள் தான், நீங்களே கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இவளால் எது நடந்தாலும் அதுக்கு நீங்களே பொறுப்புன்னு நான் சொன்னேன், இப்போ தெரியுதா நான் எதுக்கு சொன்னேன்னு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நிலா சொல்கிறாங்க, சாரி அங்கிள், நீங்கள் சொன்னப்போ அதில் ஏதோ அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தோணுச்சு, ஆனால் அவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு நான் தோணவே இல்லை அங்கிள், என்னதான் இருந்தாலும் ஒரு ஒய்ஃப் கிட்ட நீங்கள் ஏன் இப்படி கடுப்பாக நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் சொல்லலை, ஆனால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு தெரியும், இப்படி இவங்க நடந்துக்குவாங்க, கேவலமாக நடந்துக்குவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல அங்கிள் அப்படிங்கிறாங்க. இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லைம்மா, நீ நல்ல வேளை வீடியோ எடுத்து வச்ச, ஹே இங்கே பாருடி, இந்த வீடியோ இன்னும் என் மருமக கிட்ட தான் இருக்குது, திரும்ப ஏதாவது இங்கே வந்துட்டு நீ ஏதாவது ட்ராமா போடணும்னு நினச்சிட்டு இருந்த இந்த வீடியோ வச்சு உன்னை என்னைக்கு வேணால் நாங்கள் போலீஸில் மாட்டி விடுவோம், மரியாதையாக ஓடி போயிரு அப்படின்னு சொன்ன உடனே விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கோமல் வந்துட்டு பைய தூக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பல்லவன் வந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே போய் ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ பல்லவன் வந்துட்டு ஒரு கட்டத்தில் என்ன யோசிக்கிறாரு, ஸோ நமக்காக வந்துட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணிட்டு இப்போ நம்மளால் எல்லாருமே சோகமாக உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டு இவரே எல்லாருக்கும் ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. சரி விடுங்க நீ, நீங்கள் என்ன தெரிஞ்சா பண்ணீங்க, நான் என் அம்மா பாசத்துக்காக ஏங்குறேனேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க, அதுவே பெரிய விஷயந்தான் அண்ணி. உண்மையான அம்மான்னு நினச்சி நானும் கொஞ்ச நாள் பாசத்தை காட்டிட்டு இருந்துட்டேன். இப்படி ஒரு அம்மா எனக்கு தேவையே இல்லை அண்ணி, எனக்கு நீங்கள் எல்லாரும் போதும், எல்லாருமே போதும் அண்ணி அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நிலா என்ன சொல்கிறாங்க, ஏண்டா பல்லவா நான் ஒன்று சொன்ன கேட்பியா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க அண்ணி, நீங்கள் சொன்ன கண்டிப்பாக கேட்பேன் அண்ணி அப்படிங்கும்போது, இவ்வளோ நாள் அவங்க விட்டுட்டு போனதுலேருந்து உங்களுக்கு விவரம் தெரிகிற நாள் வரைக்கும் அவர் தானடா உங்களை பார்த்துட்டு இருந்தாரு, அவரை ஏன்டா யாருமே மதிக்க மாட்டேங்கிறீங்க, அவர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும்னு ஏன் உங்களை யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நடேசன் சொல்கிறாரு, நல்லா கேளுமா நீயே, அவனுங்க குழந்தையா இருந்த வரைக்கும் இவனுங்களுக்கு என்னைக்காவது நான் சாப்பாடு இல்லாமல் வச்சுருக்கேன்னா, இல்லை துணிமணி வாங்கி கொடுக்காம விட்டுருப்பானா, அவனுங்களா தலையெடுத்து அவனுங்க இஷ்டத்துக்கு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சரி அவனுங்களே அவனுங்களை பார்த்துக்கிறானுங்களே நான் பாட்டுக்கு இருந்தேன், அது வரைக்கும் இவனுங்களுக்கு ஏதாவது நான் குறை வச்சிருப்பேனாமா, நீயே கேளுமா அப்படின்னு சொன்ன உடனே சேரன் சொல்கிறாரு, ஆமாம் பண்ணிலாம், அந்த மாதிரிலாம் அப்பா நடந்துக்கிட்டதில்ல, நான் வேலைக்கு போக ஆரம்பித்து நான் பார்த்துக்கிற வரைக்குமே அப்பா தான்ப்பா எங்களை பார்த்துக்கிட்டாரு, அவர் வெளியூருக்கு போனாலும் எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தாருப்பா, பல்லவா அப்படி தாண்டா இருந்துச்சு, உன்னை நாங்கள் எப்படிலாம் பார்த்துக்கிட்டோம் தெரியுமா அப்படிங்கும்போது இந்த இடத்துல பல்லவனுக்கு ரொம்பவுமே கண்ணீர் வருது. ஸோ அப்படியே நிற்கும்போது பல்லவா நான் சொல்கிறேன் கேளு, போ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, என்னதான் இருந்தாலும் நீ வந்து பெத்த அப்பா வந்துட்டு அவங்களுக்காக வந்து அவங்கள பற்றி யாருன்னே தெரியாமல் அம்மா பாசம் இருக்குதான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உண்மை தான் தெரிஞ்சு போச்சுல்ல, இவ நீ அவர்கிட்ட கையை வாங்கிட்டு போனது தப்பு தானே, போ அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ போய் பல்லவன் அப்படியே நின்றுட்டே இருக்கும்போது நடேசன் இருந்துட்டு, என்ன இமேஜ் தடுக்குதோ உங்களுக்கு, ரொம்ப ஈகோ தடுக்குதோ அப்படியே நின்றுட்டே இருக்கீங்க, மன்னிப்பு கேட்க தானே வந்தா மன்னிப்பு கேட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ எல்லாருக்குமே ஒரு மாதிரி சிரிப்பு வருது, அவர் எப்பவும் போல பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. பல்லவன் வந்து இந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சுட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு அவங்க அப்பாவை. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, இந்தாடா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுறா போடா, நீ ஏதோ தெரியாம தானே பண்ணிட்ட, இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமேலாவது எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்கடா, அப்படி நல்ல வாழ்க்கையில் பொழைக்க பாருங்க, எடுத்தோன்னே யாரையும் அப்படிலாம் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் அப்படியே பார்த்துட்டு என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே நடேசனுக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருது. அப்பான்னு முத முறையாக கூப்பிட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு தலையை கோதி விட்டுட்டு சரி விடுறா பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ எப்படியோ ஒரு வழியாக கோமலை பற்றி பல்லவனே வந்து வெளியே போக சொல்லி ஸோ உண்மையானதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு நடேசனை பற்றி இனிமேலாவது அவர் நல்லபடியாக நான் ஒரு நல்ல அப்பா தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.